பருவதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு உங்கள் வாழ்க்கையை மாற்றும், உங்கள் வாழ்க்கையை வளர்ச்சியாக்கும், உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யும், நீங்கள் தடுமாறியுடைய விஷயங்கள் சூப்பராக ஒரு வேலை செய்யும். நான் இந்த நாளில் பிறந்திருக்கிறேன், இந்த தேதியில் பிறந்திருக்கிறேன், இந்த மாதத்தில் பிறந்திருக்கிறேன், இந்த வா வருஷத்தில் பிறந்திருக்கிறேன், இந்த டைமில் பிறந்திருக்கிறேன் அப்படி மாதிரி ஒரு ஜாதகத்தை கணிச்சு அந்த ஜாதகத்தில் வந்து இவர் நீச்சமாக இருக்கிறார், இவர் உச்சமாக இருக்கிறார், அப்படி இருக்கிறார், இப்படி இருக்கிறார், நீ கொலாப்ஸில் போயிட்டு நீ போயிட்டு வந்து நான் சாமியை நிறைய கடவுளாக நான் பார்த்தேன், என்னால் எதுவுமே செய்ய முடியல அப்படின்றீங்களா? கவலையை விடுங்க. ஓரையை அறிந்தவன் உலகத்தை அறிந்தான். ஓரையை அறிந்தவன் உலகத்தை அறிந்தான். ஓரையை பின்பற்றவன் உலகத்தை ஆண்டான். வேற ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. அவசியம் இந்த ஓரை ஓரை உனக்கு எந்த டைமில் வருதோ அந்த ஓரையை கெட்டியாக பிடிச்சிங்க. அந்த ஓரையில் நீங்கள் நல்ல விஷயத்தை செஞ்சீங்களாவே சூப்பராக சுபிட்சமாக சக்ஸஸ் ஆகிடுவீங்க. ஒரு ஒரு கிழமைக்கும் என்னென்ன ப்ராசஸ் பாருங்கள். உங்கள் காலண்டரில் பின்னாடி இருக்கும் ஓரை ஆறு ஏழு ஏழு எட்டு இந்த இந்த ஓரை இப்படிலாம் இருக்கும்போது நான் ஒரு ஒரு மட்டும் எடுத்துக்காட்டாக சொல்கிறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அந்த ஓரையில் என்ன வருதோ, புதனுடைய எஃபெக்டா, குருவனுடைய எஃபெக்டா, செ செவ்வாயினுடைய எஃபெக்டா, ஏன்னா நீங்கள் டைம் பொறுத்து தான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன், அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த எபிசோடு வந்து நிறைய போகக்கூடாது இல்லையா, அதனால தான். நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்கிறேன் அப்படின்னா சூரியனுடைய எஃபெக்ட்டு. இந்த சூரியன் நிச்சயம் உச்சமான ஒரு வேலை செய்யும், நிச்சயமான ஒரு வேலை செய்யும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அப்பாவை கொஞ்சம் வணங்குனீங்கன்னாவே சூப்பராக அந்த ஜாதகத்தை சரி செய்யும். அப்பாவுக்கு அப்பா சிவனை வணங்கினா நல்லாயிருக்கும். பசு மாட்டுக்கு ஏதாவது நம்மளால் முடிஞ்சது வந்து தானம் தர்மம் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். கோதுமையில விளக்கு போட்டால் நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு ப்ராசஸ், இது ஒரு பரிகாரம் மாதிரி. அப்பாவை வணங்குங்கள். ஞாயிற்றுக்கிழமை நான் பிறந்துட்டு இருக்கிறேன்னா சூரியனுடைய எஃபெக்ட் கண்டிப்பாக அது நிச்சயமாக அந்த ஒரு வேலை செய்யும், உச்சமாக அந்த வேலை செய்யும். ரைட்டு. ஓரை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா உங்கள் காலண்டர் எடுங்க. ஞாயிற்றுக்கிழமை நான் சொல்கிறேன் பாருங்கள். ஆறு ஏழு சூரிய ஓரை, ஏழு எட்டு சுக்கிர ஓரை, எட்டு ஒன்பது புதன் ஓரை, ஒம்பது பத்து சந்திர ஓரை, பத்து பதினொன்று சனி ஓரை, பதினொன்று பன்னெண்டு குரு ஓரை, பன்னெண்டு ஒன்று செவ்வாய் ஓரை. இப்படி தான் ஓரையுடைய ப்ராசஸ் இருக்கும். நீங்கள் இந்த டைமில் பார்த்துங்க. நீங்கள் காலையில் ஏழு எட்டு பிறக்கிறீங்கன்னா சுக்கிர ஓரை வரப்போகுது. இல்லை இல்லை நான் வந்து மாலையில் சாயந்தரத்தில் நான் நைட்டு வந்து ஏழு எட்டில் பிறந்தோன்னா செவ்வாய் ஓரம் வரும். அப்போ செவ்வாய்னா முருகனுடைய எஃபெக்ட் ஒன்று ஒன்றா பார்த்துங்க. அவசியம் இந்த ஓரையில் நீங்கள் என்ன செஞ்சாலும் வேலை நடக்கும். நல்லதே செய்யுங்க. நான் வீடு வாங்க போகிறேன், நான் நிலம் வாங்க போகிறேன், நான் வந்து கார் கார் வாங்க போகிறேன், நான் வேலைக்காக நான் வந்து எக்ஸாம் எழுத போகிறேன், நான் வந்து ஒரு தொழில் தொடங்கலான்னு இருக்கிறேன் அப்படின்னா உங்கள் ஓரையை நீங்கள் கணிச்சு பார்த்து ஃபாலோ பண்ணி இதே மாதிரி வந்து ஒரு சில பரிகாரம்லாம் ரொம்ப ஆயிரம் மடங்கு சக்ஸஸ் ஆகும். ஒரு சிலர் நீங்கள் சொல்லுவீங்க, நான் நிறைய கோயிலுக்கு போயிருக்கிறேன், நிறைய வந்து சாமியை பார்த்துருக்கேன், எனக்கு எதுவுமே சக்ஸஸ் ஆகலை அப்படின்னா வந்து ஏன்னா ஜாதகத்தில் அந்த உடைய ச இப்போ வந்து பாருங்கள், ஞாயிறுனா சூரியன், சூரியனுடைய உச்சம் வந்து நீச்சம் ஆயிடுச்சு அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் பக்காவான ஆளாக இருப்பார், அவர் தான் நம்பர் ஒன்னாக வரணும். வர்றதுக்கு காரணம் அது வந்து அந்த கிரகம் வந்து வேலை செய்யணும். அந்த கிரகம் வேலை செய்யறதுக்காக தான் நீங்கள் வந்து ஓரையை பிடிங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். அவசியம் இதை ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக இருப்பீங்க. அடுத்தது சொல்கிறேனே, திங்கட்கிழமை பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா திங்கள்னா சந்திரன்.
சந்திரனுடைய எஃபெக்ட்டு. அம்மாவை வணங்குங்க, நீர்நிலை தெய்வங்களை வணங்குங்க, அம்பாள் தெய்வங்களை வணங்குங்க. அதில் வந்து என்னென்னா சாந்த ரூபி அப்படின்னு மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் என்ன ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு பாரு அதே தான். ஆறு ஏழுனா சந்திரன் ஓரை தான் வரும். அப்புறம் ஏழு எட்டு சனி ஓரை வருது, எட்டு ஒன்பது குரு ஓரை வருது, ஒன்பது பத்து செவ்வாய் ஓரை வருது, பத்து பதினொன்று சூரிய ஓரை வருது, பதினொன்று பன்னெண்டு சுக்கிர ஓரை வருது, பன்னெண்டு ஒன்று புதன் ஓரை வருது. இதை பாருங்கள், நீங்கள் எந்த நான் வந்து திங்காம பிறந்துட்டேன் அப்படின்னும் போது சந்திரனுடைய எஃபெக்ட். சந்திரன் வந்து உச்சமான ஒரு வேலை செய்யும், நீச்சமான ஒரு வேலை செய்யும். சரி ரைட்டு, நமக்கு வேலை செய்யலை, நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தால் உங்களுக்கு ஓரையில் போடுங்க. நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, நான் காலையில் பத்து பதினொன்றுக்கு பிறந்துட்டேன் அப்படின்னா உங்களுக்கு சூரியனுடைய எஃபெக்ட் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, சூரியனை அப்படியே சரணாகதியா நீங்கள் காலையில் எழுந்த உடனே சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, சிவனுடைய போய் வணங்க. அதேமாதிரி ஒரு ப்ராசஸ், ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு ப்ராசஸ் இருக்கும், அதேமாதிரி ஃபாலோ பண்ணுங்க. நான் செவ்வாய்க்கிழமை பிறந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னா செவ்வானுடைய ஓரை என்னென்னா, சகோதரர்கள் மதிங்க, துரோகம் செய்யாதீங்க, ஏமாத்தாதீங்க, முருகப்பெருமானை வணங்குங்க. பூமி தாயை தொட்டு நீங்கள் ஏந்திங்கன்னா, செவ்வாய்க்கிழமை பிறந்தீங்கன்னாவே காலையில் நீ ஏந்த உடனே பூமியை வணங்கிட்டு அழகாக ஃபாலோ பண்ணால் சூப்பராக இருப்பீங்க. முருகனை வந்து பிடிச்சிங்க. இல்லை ஓரை எப்படி வருதுன்னு பார்த்துங்க. ஆறு ஏழுனாவே செவ்வாய் ஓரை தான். ஏழு எட்டு சூரிய ஓரை, எட்டு ஒம்பது வந்து சுக்கிர ஓரை, ஒம்பது பத்து புதன் ஓரை, பத்து பதினொன்று சந்திர ஓரை, பதினொன்று பன்னெண்டு வந்து சூரிய ஓரை, இப்போ வந்து பன்னெண்டு ஒன்று குரு ஓரை, இப்படி வருது இல்லையா? அந்த ஓரையை மட்டும் அப்படியே கொஞ்சம் பிடிச்சிங்க. நீங்கள் இந்த ஜா பாருங்கள், நீங்கள் வந்து காலண்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்படியா ரைட்டு, நான் செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்கிறேன் அப்போனா நம்ம செவ்வாயுடைய ப்ராசஸ் தான். என்ன கிரகம் செவ்வாய் தானே. அப்படின்னும் போது என்னென்னா நமக்கு எந்த ஓரையில் இருக்கிறோம், ஒம்பது டு பத்து பண்ணால் புதன் ஒரு எஃபெக்ட், புதனை வந்து எப்படி வணங்கணும் அப்படி மாதிரி முருகனை ஃபாலோ பண்ணுங்க, சூப்பராக இருப்பீங்க, நல்லாவே சுபிட்சமாக இருப்பீங்க. அடுத்தது நான் புதன்கிழமை பிறந்துட்டேன் அப்படின்னா புதனுடைய ஓரை தானே. ஆறு டு ஏழு எப்பவுமே எல்லா கிரகத்தையும் நீ புதன்கிழமை பிறந்துட்டேன்னா ஆறு டு ஏழு வந்து புதன் ஓரை வரும். வியாழக்கிழமை போகிறோம்னா குருவுடைய எஃபெக்ட் ஆறு டு ஏழு வந்து குரு ஓரை ஓரம் வரும். கொஞ்சம் அப்படியே பார்த்துங்க. நான் புதன்கிழமை பிறந்துட்டேன் அப்படின்னா என்ன பண்ணோம், தாய் மாமனுடைய உறவை மதிங்க. அவங்க ஒன்றுமே கொடுக்கலாம்னு பரவாயில்ல, ஓரளவுக்கு அதை அப்படியே வந்து அவங்களுக்கு துரோகம் செய்யாதீங்க. அத்தனா அத்தனா ஈஸ்வரர் வணங்க. திருநங்கை இருக்கிறாங்களே அவங்க உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க, அவங்கள வந்து ஏளனமா பேசாதீங்க. பெருமாள் வழிபாடு செய்யுங்க, சூப்பராக ஆயிடுவீங்க புதன்கிழமையில பிறந்தவங்க. ஆனால் ஓரை எப்படி வரும் பாருங்கள், ஆறு ஏழு அன்னைக்கு பிறந்தீங்கன்னா புதன் ஓரை, புதனை புதனில் தான் நீங்கள் செய்யணும். ஏழு டு எட்டுனா சந்திரனுடைய சந்திரனுடைய எஃபெக்டில் தான் நீ செய்யணும் எந்த நல்ல காரியம் இருந்தாலும். எட்டு டு ஒம்பது சனியுடைய எஃபெக்ட்டு, ஒம்பது டு பத்து குருவுடைய எஃபெக்ட்டு, பத்து டு பதினொன்று செவ்வாயுடைய எஃபெக்ட்டு, பதினொன்று டு பன்னெண்டு சூரியனுடைய எஃபெக்ட்டு, பன்னெண்டு டு ஒன்று சுக்கிரனுடைய எஃபெக்ட்டு. கொஞ்சம் நல்லா பார்த்துங்க, கவனமாக ஃபாலோ பண்ணுங்கள். எந்த ஓரையில் நீங்கள் எந்த டைமில் பிறந்தீங்களோ அந்த ஓரை ப்ராசஸும் அந்த ஓரையில் என்ன கிரகம் வருதுன்னு பார்த்துங்க. அந்த கிரகத்தின் பிரகாரம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா சூப்பராக வேலை நடக்குங்க. அந்த டைமில் நீங்கள் வேலை செய்யுங்க. வியாழக்கிழமை நான் பிறந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னா குருவுடைய எஃபெக்ட் இருக்கும். அப்படின்னா குருமார்கள், மகான்கள், சித்தர்கள், பிடித்த குரு. எனக்கு வந்து ராமகிருஷ்ணன் பிடிக்கும், எனக்கு விவேகானந்தர் பிடிக்கும், எனக்கு வந்து இவர் சேஷாத்ரி மகானை பிடிக்கும், ரமணரை பிடிக்கும், சாய்பாபாவை பிடிக்கும், யாரை பிடிக்குமோ அப்படின்னா அந்த குருவில் வியாழக்கிழமை பிறந்தீங்கன்னா அப்படி ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ஓரம் வந்து ஆறு டு ஏழு குரு ஓரம் வரும், ஏழு டு எட்டு செ செவ்வாய் ஓரம் வரும், எட்டு டு ஒம்பது சூரிய ஓரம் வரும், ஒம்பது டு பத்து சுக்கிர ஓரம் வரும், பத்து டு பதினொன்று புதன் ஓரம் வரும், பதினொன்று டு பன்னெண்டு வந்து சந்திர ஓரம் வரும், பன்னெண்டு டு ஒன்று சனி ஓரம். இதெல்லாம் பகல் மட்டுமே சொல்கிறேன். அப்புறமா வந்து மதியத்தில் அதேமாதிரி ப்ராசஸ்ஸு, அதுக்கடுத்து இரவில் அதேமாதிரி ப்ராசஸ்ஸு, வெடிகால் அதேமாதிரி. ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுடைய ப்ராசஸ்ஸு கொஞ்சம் பார்த்துங்க. எந்த டைமில் பிறந்தீங்க அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது டவு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் போடுங்க. அவசியம் நீங்கள் இந்த ஓரையை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ஓரையில் நீங்கள் நின்று ஃபாலோ பண்ண நான் சொல்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். இதை கொஞ்சம் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும். ஏன்னா ஒரு ரகசியத்தை வந்து நம்மளே வச்சிருக்கக்கூடாது. அடுத்தது வெள்ளிக்கிழமை நான் பிறந்துட்டு இருக்கிறேன் அப்படின்றீங்களா, சுக்கிரனுடைய எஃபெக்ட்டு. மகாலட்சுமியை வணங்க, மனைவி மகள் சகோதரி பெண்களை மதியுங்கள். அது ஆணாயிரு பெண்ணாயிரு, இதுதான் பேசு. ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த டைமில் பிறந்தவங்க என்ன பண்ணணும்னா ஆறு ஏழு வந்து சுக்கிர வாரம் வரும் எப்பவுமே, ஏழு எட்டு புதன் வாரம் வரும், எட்டு டு ஒம்பது வந்து சந்திர வாரம் வரும், ஒம்பது டு பத்து சனி வாரம் வரும், பத்து டு பதினொன்று குரு வாரம் வரும், பதினொன்று டு பன்னெண்டு வந்து செவ்வாய் வாரம் வரும், பன்னெண்டு டு ஒன்று சூரிய ஓரை. இதுனா இந்த ஓரையில் எந்த டைமில் பிறந்தாலும் சரி, பகலில் பிறக்கிறியா, மதியத்தில் பிறக்கிறியா, இல்லை வந்து நைட்டில் பிறக்கிறியா, வெடிகாலத்தில் பிறக்கிறியா, இதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஓரையை பார்த்து அந்த ஓரையில் நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன தேவையோ என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ எல்லாத்தையும் செய்யலாம். அடுத்தது வந்து சனியுடைய ஓரை, சனி பகவானுடைய இது காவல் தெய்வம். நவகிரகங்களை வழிபடலாம், ஐயப்பனை வழிபடலாம், பங்காளிகள் சித்தப்பா வழி உறவுகளை கொஞ்சம் மதிங்க, வேலையாட்கள்லாம் மதிங்க. நான் சனிக்கிழமை பிறந்துட்டு இருக்காங்க அப்படின்னு மாதிரி. இது ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு கலர் இருக்குது, ஒரு ஒரு தானியம் இருக்குது. அது தானமாக கொடுக்கலாம், அந்த கலரை வந்து ஃபாலோ பண்ணலாம், இது உங்கள் விருப்பம். இப்போ சனி ஓரையில் நான் பிறந்திருக்கிறேன் அப்படின்னா இதுதான் இவங்களை மச்சா போதுன்னு. ஆறு டு ஏழு வந்து சனி ஓரை, ஏழு டு எட்டு குரு ஓரை, எட்டு டு ஒம்பது செவ்வாய் ஓரை, ஒம்பது டு பத்து சூரிய ஓரை, பத்து டு பதினொன்று வந்து சுக்கிர ஓரை, பதினொன்று டு பன்னெண்டு வந்து புதன் ஓரை, பன்னெண்டு டு ஒன்று சந்திர ஓரை. இந்த ஓரை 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 நான் வந்து அப்படியே வந்து பயங்கர எமோஷனலாக சொல்லிட்டு இருக்கிறேன். ஓரை அறிந்தவன் உலகத்தை ஆளலாம். இந்த நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் போய் கேட்டிங்கன்னா பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் அப்படியே போயிட்டு வந்து ரா ராகு காலம் யமகண்டம் குளிகை தான் நமக்கு தெரியும். அவங்க முதல்ல ஓரை பார்ப்பாங்க. ஏன்னா அந்த வந்து எந்த டைமில் பிறந்தாங்களோ அந்த ஓரை ப்ராசஸ் வரும்போது தான் அதை வந்து நம்மளை பணம் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, நம்மளை பேச்சுவார்த்தை வச்சுட்டா இருந்தாலும் சரி, அதை ஃபாலோ பண்ணால் அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். நம்ம என்ன பண்ணுறோம், எப்போ இருந்தாலும் எப்பா கிடைச்சா போதும், போய் அப்படியே போய் செய்யணும், அப்படியே ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு மாதிரி இருக்கிறீங்க. அவசியம் இந்த எபிசோடை பார்த்ததுல இருந்தாவது நான் நிறைய பேர் நான் பார்த்துருக்கிறேன், நான் நிறைய கோயிலுக்கு போயிருக்கிறேன், நான் நான் நிறைய பரிகாரத்தை பண்ணேன், நான் பார்க்காத ஜாதகமே இல்லை, நான் பார்க்காத நபர்களே இல்லை, நான் வேண்டாத தெய்வமே இல்லை, நான் வே செய்யாத பரிகாரமே இல்லை அப்படின்னுவீங்க. எந்த பரிகாரமும் எந்த கடவுளும் எனக்கு வந்து வழி நடத்தலை, வழியெல்லாம் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்க. கவலை விடுங்க. இந்த எபிசோடை பார்த்ததுலேருந்து இந்த ஓரையை கெட்டியாக பிடிச்சிக்கணும். அந்த ஓரையில் உங்களுக்கு என்ன தேவையோ, உனக்கு அதை வேலை வேணுமா, அந்த வேலைக்காக போயிட்டு எக்ஸாம் எழுதி அந்த டைமில் போடுங்க. அதே மாதிரி வந்து வீடு வாங்கணுமா அந்த டைமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். நிலம் வாங்கணுமா அதே மாதிரி அது ஒரு விதை விதைக்கிறதுலேருந்து எல்லாமே வந்து அந்த டைம் அந்த ஓரையில் வச்சு வச்சு ஃபாலோ பண்ணுங்க.
அவ்வளோ நீங்கள் சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க. ஏன்னா அந்த ஓரையில் செய்யும்போது தான் அந்த வந்து இருக்கிற கிரகங்கள் உங்களுக்கு என்னெல்லாம் கிரக வீக்னஸாக இருக்குதோ அதை அனைத்தையும் சரி செய்யக்கூடியது ஓரை. ஓரை எறிந்தவன் உலகத்தை ஆளலாம், ஓரையின் படி நடந்தவன் எல்லாத்தையுமே செய்யலாம். வேறு ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. அவசியம் இந்த எபிசோடை பார்க்குறவங்க, கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாமே நல்லா இருக்கணும். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது என்னன்னே தெரியாது இருப்பாங்க. நான் இந்த கிழமையில் பிறந்தேன், இந்த நாளில் பிறந்தேன், நான் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தேன், சூரியன் எஃபெக்ட்டு. தேதி பார்த்துங்க, நான் ஒன்றாந்தேதி பிறந்தேன், சூரியன் எஃபெக்ட்டு. ஒன்றாந்தேதி அஞ்சாம் மாதம், அப்படியே வந்து தேதி, மாதம், வருஷம், இந்த டைம் இதெல்லாம் வச்சு இது ஒரு கணக்கு, இது ஒரு பெரிய சப்ஜெக்ட்டு. நம்ம எல்லாத்தையும் கொலாப்ஸ் விட்டுருங்க. ஞாயிற்றுக்கிழமை பிறந்தீங்க, அந்த எந்த டைமில் பிறந்தீங்க அப்படின்னு பாருங்கள். நான் ஞாயிற்றுக்கிழமை அப்படியே ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். நான் ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறு ஏழுக்கு பிறந்தேன்னா சூரியன் ஓரை. அப்போ என்ன பண்ணோம், அந்த நபர் அந்த ஆறு டு ஏழு சூரிய பகவானை கொஞ்சம் போய் வணங்கிட்டு அந்த ஓரையில் நீ என்ன செஞ்சாலும் வேலை நடக்கும். இல்லை நான் வந்து மதியத்தில் மதியத்தில் வந்து ஒரு மூணு நாலு மணிக்கு நான் பிறந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னா மூணு நாள் என்ன புதனுடைய ஓரம் வந்து புதனுடைய ஓரையில் நீங்கள் செஞ்சால் போதும். பாருங்கள், அந்த புதனுடைய ஓரெல்லாம் செய்யணும். ஆனால் அந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கணும். ஓ மூணு டு நாலு தான் நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து செய்யணும் பழகுது அப்படின்னு ஃபாலோ பண்ணணும். அந்த புதன் ஓரை எப்போல்லாம் வரும்? காலையில் எட்டு டு ஒம்பது வரும், மதியம் வந்து மூணு டு நாலு வரும், அப்புறம் வந்து அடுத்தது நைட்டு பத்து டு பதினொன்று வரும், வெடிகாலை அஞ்சு டு ஆறு வரும். இது புதனுடைய எஃபெக்ட்டு. இந்த டைமில் நீங்கள் எதை செஞ்சாலும் ஓகே. அப்படியே ஒரு படிச்சுங்க. இந்த புதனுடைய எஃபெக்ட்னா அப்படியே லென்த்து காலை, மதியம், நைட்டு, விடிய விடியற் காலம். இப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுடைய பிரச்சனை அனைத்தும் சரி செய்யப்படும். பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு கமெண்ட்ஸில் போட்டுங்க, நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு மாதிரி. அவசியம் திருப்பி ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை பிறந்தீங்களா சூரியனுடைய எஃபெக்ட்டு, திங்கக்கிழமை பிறந்தியா சனியோட எஃபெக்ட்டு, செவ்வாய்க்கிழமை பிறந்தியா செவ்வாயோட எஃபெக்ட்டு, அப்படியே வந்து புதனுடைய புதன்கிழமை பிறந்தியா புதனுடைய எஃபெக்ட்டு, வியாழக்கிழமை பிறந்தியா குருவுடைய எஃபெக்ட்டு கண்டிப்பாக, வெள்ளிக்கிழமை பிறந்தியா சுக்கிரனுடைய எஃபெக்ட்டு, சனிக்கிழமை பிறந்தியா சனி பகவானுடைய எஃபெக்ட்டு. அப்போது ஒரு ஒரு கிரகத்திற்கும் ஒரு ஒரு கலர் இருக்குது, ஒரு ஒரு நவதானிய பொருள் இருக்குது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையாக பிறந்துட்டிங்கன்னா கோதுமையுடைய அகல் விளக்கில் தினி தீபம் போடலாம், தானமாக கொடுங்க. அதே மாதிரி நான் திங்காம சந்திரனுடைய நெல் நெல் வந்து தானமாக கொடுங்க. என்ன வேணாலும் பண்ணுங்கள், உங்கள் விருப்பம்தான். இது வெள்ளை, அவ்வளோதான். வெள்ளை கலரில் ட்ரெஸ் போடுறது, பால் தயிர் வந்து தானமாக கொடுக்குறது அப்படி பண்ணலாம். செவ்வாய்க்கிழமை பிறந்தோன்னா துவரம்பருப்பு தானமாக கொடுக்கலாம். அவங்கள யாரும் மதிக்க நான் பேச சொல்லிட்டேன். அதே மாதிரி வந்து புதன்கிழமை பிறந்துட்டீங்கன்னா பச்சை பருப்பு தானமாக கொடுக்கலாம். வியாழக்கிழமை பிறந்தோன்னா கடலை தானமாக கொடுக்கலாம். அது குருவுடைய எஃபெக்டில். வெள்ளிக்கிழமை சுக்கிரனுடைய இது பண்ணால் மொச்சை தானமாக கொடுக்கலாம். சனிக்கிழமை வந்து என்ன எள்ளு தானமாக கொடுக்கலாம். எதனா கொடுங்க. ஆனால் என்னென்னா கிரகத்தின் பிரகாரம், நான் நீங்கள் பிறந்த டைமின் பிரகாரம், ஓரையின் பிரகாரம் ஒவ்வொரு செயலும் நீங்கள் அடி எடுத்து வைக்கிறீங்கன்னா சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, சக்ஸஸாக இருப்பீங்க. அவசியம் இந்த எபிசோட பார்க்குறவங்க, கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாம் நல்லா இருக்கணும். இதை நிறைய பேருக்கு ஷே ஷேர் பண்ண அனுப்புங்க. அவங்க நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருப்போம். உங்களுக்கு ஏதாவது வந்து டவுட்னா கமெண்ட்ஸில் போடுங்க. இதன் பிரகாரம் நீங்கள் இப்படி ஃபாலோ பண்ணீங்கன்னா சூப்பராக இருப்பீங்க. நான் என்ன எங்களை வரவங்களாம் நான் வந்து மெத்தேடை மாற்றிருக்கிறேன்.
நான் ஒரு எசன்ஸ் மாதிரி ஃபாலோ பண்ணிருக்கிறேன். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், இந்தாங்க இந்த மூணு நாலு பாட்டில் தண்ணியில் கலந்து குடிங்கன்னு சொல்கிறேன் நான். அப்போனா ஏன் வருதுன்னா அது வந்து அது ஒரு பெரிய சப்ஜெக்ட். எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க வேண்டுகிறேன். ஹரி ஓம் தத்தத். நமச்சிவாயம், நமச்சிவாயம், நமச்சிவாயம்.